ஆ அவ்வளோதான். ஆ ரைட், ஓகே. ஆ அப்படி பிடிக்கணும், அவ்வளோதான்.
அண்ணா அண்ணா மறைச்சிட்டீங்க, அண்ணா மறைச்சிட்டீங்க. சரி போடுறா போடுறோம். இருமா, எனக்கு வேற பயமா இருக்கு, எதுக்குன்னு கேட்டுக்கிறேன்.
பொசிஷன் கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், ஈவனாக இருக்கணும். கை ஆசைப்படாது, ஆசைப்படாது.
முடியலன்னா டீசெண்டா ஒதுக்கலாம், தப்பே இல்லை. அப்புறம் நைட்டு போய் கையை வலிக்குதுன்னா கேட்கக்கூடாது. ஆ ரைட், கண்ணன் அழகா ஒதுங்கிக்கிட்டான். வெற்றி அடைந்தவர்களாம் கிளாப் பண்ணுங்க சார், சத்தமே கேட்கல. அருமை அருமை, ஆட்டம் சூப்பரா போயிட்டு இருக்குது. சில பேர்லாம் அழுகுறாங்க, ஏன் தெரியல. பேசாம நம்ம வீட்லயே இருந்துக்கலாம் மாட்டிருக்கு. திருப்பலாம் கூடாது, வச்ச பொசிஷன் பொசிஷன் கரெக்டா இருக்கணும்.
அது
இளையராஜா கீழே கூட ஸ்ட்ரைட்டா வைக்கணும். அவங்களும் வந்துக்கிட்டோம். கல்லு ஸ்ட்ரைட்டா மேல ஏறணும், கீழே உட்காரக்கூடாது. கை திருப்பிடா, சங்கர் அவுட்டு,
சாரி சாரி பாட்டி, சாரி பாட்டி.
திரும்புறாங்க அவுட்டு. கை இன்னும் மேல கீழே இருக்கக்கூடாது, மேல ஏறணும். வின் பண்ணா ஸ்பெஷல். என்னப்பா ஸ்பெஷல் சொன்னோடனே வச்சுட்ட நீ. நான் புக் பண்ணிருக்கேன் வேற பாண்டிச்சேரியில இருந்து.
நாலு பேர்ப்பா, மூணு பேருப்பா,
மேல தூக்குப்பா, நாலு பேரும் என்ன கீழே தீரீங்க?
இப்ப மூணு பேர்,
நாலு பேர் மேல தூக்குப்பா, ஸ்ட்ரைட் இல்ல மேல ஏறணும், கல்லு கீழே கூடாது. ஆ ஸ்ட்ரைட் இப்பதான் ஏந்திருக்குது கையை, அது வேற பிடிக்கணும்.
இப்ப நாலு பேருக்கு போட்டி நடக்குதுப்பா. நாலு பேருக்கு இப்ப உச்சகட்டமான போட்டி. இப்ப மூணு பேருக்கான போட்டி. மூணு பேர், மூணு பேர் மும்முரமான போட்டி, மும்முனை போட்டி. மூணு பேர், மூணு பேர். அடுத்தது யார் அவுட்டு?
சிரிக்காதீங்க சிரிக்காதீங்க. இப்ப மூணு பேர் போட்டி, மூணு பேரு உயிர் ஊசல் ஆடிட்டு இருக்கு. இப்ப மூணு பேரு, ஆ ஆ மூணு பேரு. ம் விடாதீங்க விடாதீங்க, நம்ம சளைச்சவங்கள விடாதீங்க. மூணு பேர் போட்டி. ம் யாரையும் பார்க்காதீங்க, பணத்தை பாருங்க. நம்மளால முடியாது இல்ல, விடவே விடாதீங்க. மூணு பேரு.
மேல போகணும், கீழே கூடாது.
ம்
மேல ஏறணும், மேல ஏறணும். கை கீழே போகுது, தள்ளக்கூடாது.
மூணு பேரு, மூணு பேரு. ஆ ஆ ஆ மூணு பேர் இப்ப உசுறு ஊசல் ஆடிட்டு இருக்கு. விடாதீங்க விடாதீங்க விடாதீங்க. மூணு பேரு, நம்ம சளைச்சவங்கள விடாதீங்க. மூணு பேரு, மூணு பேரு. இப்ப ரெண்டு பேரு, சின்னவரு மனோகரு.
ரெண்டு பேர் வந்துட்டாங்கப்பா, பார்க்கலாம்.
விடாதீங்க. ம் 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 இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்குது, எத்தனை செகண்ட் பார்க்கும்.
நான் வேற ஸ்பெஷல் ஆர்டர் பண்ணி புக் பண்ணிருக்கோம் நாங்க. ஜெயிப்பவருக்கு வெற்றி ஸ்பெஷல் ஆர்டர்.
சின்னவரை விடாதீங்க, விடாத விடாத, பிடிச்சிங்க.
ஈவன் மேல மேல ஸ்ட்ரைட் கீழே தங்க விடுறீங்க.
கீழே கல்ல வச்சாதீங்க. ம் சின்னவரா பலத்த கட்டு. ம் கொஞ்ச நாளி. ஆ மனோகர விடாத, தூக்கு. ம் மூச்சை கட்டிக்க, இல்ல மூச்சை விட்டு விட்டு வாங்க. குறுக்க வராதீங்க, தள்ளி விட்டுறா.
ஏய் இருடா, விஸ்வ விஸ்வ
ம்
மேல ஏத்துங்க, மேல ஏத்துங்க.
ம் ஏ நீ ஏன்டா தூக்க சொல்ற? திருமுருகா பேசாம வேடிக்கை பாருங்க, சத்தம் போடாம வேடிக்கை பாருங்க.
அவர்கிட்ட வாங்கி கொடுங்க.
ஏ நீ அனுபவிச்சு பார்த்தா தெரியும். வாய முறை.
கை நடுக்குது அவருக்கு.
மேல தூக்குப்பா, இன்னும் கொஞ்சம் மேல ஸ்ட்ரைட் வைப்பா. கை கீழே தொங்கி ரெண்டு பேரும் மேல மேல ஜஸ்ட் கொஞ்சம் மேல. கீழே தொங்கிட்டே இருந்தா நீங்க தொங்கிட்டே வேண்டியதான். மேல வைக்கணும், மேல கொண்டு போனா
நமக்குள்ள என்னப்பா போட்டி? யாராவது ஒருத்தவங்க விட்டு கொடுங்கப்பா. விட முடியுங்களா? பாருங்க பாருங்க பாருங்க.
மேல தூக்குப்பா.
ம் இப்போதைக்கு போட்டி முடியாது, பொழுது விடிஞ்சு விடும். வாங்க மத்த போட்டி ஆரம்பிக்கும். இது இது எப்ப முடியுதுன்னு பார்க்கும், நம்ம வேற போட்டியை பார்க்கும். வாங்க. ம் விடாதீங்க, மூச்சை கட்டிங்க.
விடாத விடாத சின்ன விடாத அந்த வருஷம்.
இதுக்கு மேல தூக்க முடியாது யாராலையும்.
பலம் பலம் பலம்.
ஆ, தூக்குங்க மேல.
ஆ. முடிஞ்சுச்சு. இல்ல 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 ஏய் திரும்ப.
ஐயோ, ஏ அவர் இங்க வச்சாரு.